அனைவருக்கும் வணக்கம். மணத்தக்காளி கீரையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. அதிலலாம் அந்த காயெல்லாம் இருக்கும், காய் கீரை இதெல்லாம் எடுத்த பிறகு அந்த காம்பு இருக்கு பார்த்தீங்களா, குச்சி, அதை பொடியாக கட் பண்ணி கழுவிட்டுங்க. குக்கரில் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேகட்டும். நல்லா அந்த காம்பில் உள்ள சாறு ஜூஸ் ஃபுல்லாக அது வந்து தண்ணியில் இறங்கணும். அப்போ உப்பும் லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. இது எதுக்குன்னா நம்ம இதில் தான் இன்றைக்கி ரசம் செய்ய போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம ரசம் வைக்கிற பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டுங்க. இந்த எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், கண்டிப்பாக ரசத்துக்கு வெந்தயம் போடுங்க, கட்டி பெருங்காயம், இது எல்லாமே போட்டு தாளித்து விட்ருக்கேன். இப்போ இந்த காம்பு, அதாவது மணத்தக்காளி கீரையோட அந்த குச்சி இருக்கும் பார்த்திங்களா, இலையெல்லாம் எடுத்த பிறகு அந்த குச்சியில் தான் இன்றைக்கி ரசம். இப்போ இந்த ரசத்துக்கு வந்து இந்த ரசத்துக்கு, அதாவது இந்த காம்பில் செய்கிற ரசத்துக்கு தக்காளியும் கொஞ்சம் கூட வைங்க, அதிகமாக வச்சுக்கோங்க. புளியும் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. இப்போ இது என்ன அரைச்சிருக்கிறேன்னா தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு, ரசத்துக்கு வைப்போம் பார்த்திங்களா, அது கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. தக்காளியும் சேர்த்து அரைச்சிட்டேன். அந்த எண்ணெய் தாளித்து விட்டோம் பார்த்திங்களா, அதிலே நல்லா வதக்கிட்டு இப்போ புளி கரைச்சி வச்சதை நான் ஊற்றிட்டேன். இந்த கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் மிக்ஸி ஜார் கழுவுனது அதெல்லாமே சேர்த்து ஊற்றிட்டு நல்லா அது கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிக்கும்போது இந்த சாறு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, காம்பு, இந்த குச்சி, அதை வேக வச்சதை நம்ம எடுத்து அதை எடுத்துருங்க. அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இதை வச்சுக்கோங்க. இந்த ரசம் நல்லா கொதி வரும் பார்த்திங்களா, கொஞ்சம் கொதி வந்த பிறகு இந்த சாறை தூக்கி ஊற்ற வேண்டியதான். காம்பு வேக வச்ச சாறு, அந்த குச்சியை வேக வச்ச சாறு எடுத்து ஊற்றிட்டு திரும்ப கொஞ்சம் கருவேப்பிலை மல்லிச்செடியை போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான ரசங்க. இது வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த கீரையுமே ரொம்ப நல்லது. அந்த காய் நல்லது. காயில் குழம்பு வைக்கலாம். நம்ம கீரையிலையும் நம்ம அடுத்த ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஏற்கனவே ஒரு குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் அடுத்த ஒரு ரெசிபி அந்த கீரையை வந்து கீரையில் செய்ய போகிறேன். இப்போ இந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரசம், வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.